ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேற காயத்ரி வந்து உசுப்பேத்தி விட்டீங்க, கோலம் நல்லா இருக்குது கோலம் நல்லா இருக்குதுன்னு. காலையில் எந்திரிச்சோன்னே கடமை உணர்ச்சி. ஆ
ஆமா, டெய்லி இங்க வந்தாலும் வாசல் கூட்டி தெளிச்சு கோலம் போட்டாங்கன்ற.
பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, லைட் இப்போ வேணால் எரியுது, பகலில் எரியுது பாரு.
ஆமா, இன்னும் இருட்டு கட்டி இந்த இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்துச்சுன்னா அப்புறம் எரியாது, கை வச்சு மரசம் எரியும்.
ஆமாம், அப்புறம் இருட்டுக்குள்ளே எரிய மாட்டேங்குதே.
ஆமா, பக்கத்துல வந்தா மட்டும் தான் எரியுது.
இப்போ என்ன இவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டே இருக்குது, கொஞ்ச நேரம் தான் எரியுங்க. இன்னைக்கு பாருங்க, ரெண்டு பக்கமுமே நல்லா எரியுது.
இங்கெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சுங்க. இங்க அங்க நம்ம பக்கத்துல போனோம்ல.
அங்கெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
சரி சரி, இந்த கோலம் போட்டு பார்க்கலாங்க. நிறைய பேர் கேட்டீங்க கோலம் போகிற அக்கா கோலம் போகிற சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதனால டெய்லி இவ கோலம் போடுறத காட்டிடலாம்.
ம்.
காயத்ரி வந்து பயங்கரமான ட்ரைனிங் எடுத்து புள்ளி வச்சுட்டு இருக்கிறாருங்க. ஆ இங்கே பாருங்க, தம்பி வந்து வாக்கரில் இந்த வாக்கரில் உட்கார வைக்க வேணாம்னு சொல்லியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா
நாங்கள் ரொம்ப நேரமெல்லாம் உட்கார வைக்கிறது இல்லை, கொஞ்ச நேரம். ஏங்க காயத்ரி?
ஆமா, ரெண்டு பேரும் ஏதாவது இதா இருந்தா மட்டும்தான் உட்கார வைப்போம்.
ஆமாம், கொஞ்ச நேரம் தான் உட்கார வைப்போங்க.
ம்.
பாருங்க, மண்ணுக்குள்ளே வந்து நிற்கணும் மாமா. அதெல்லாம் வந்து நின்றுட்டு அப்படி கோலம் போட்டு பார்க்கலாம்.
ஆயா நல்லா வந்துரு. பம் பம் பம்.
பாருங்க எப்படி கத்திட்டு இருக்கிறான் பாருங்க, ஜாலியா. ஜிங் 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 ஜிங். டாய் ஜாலி தான், ஒரே ஜாலி தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இந்த பந்தல்லாம் பிரிச்சிடலாங்க, பிரித்து போட்டுடலாம். இன்னைக்கு பிரகாஷ் வர சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பந்தல் பிரிச்சிட வேண்டியது தான். பரவாயில்லையே, நல்லா தான் கோலம் போட்டு பழகிட்டு ஏட்டுக்குது. ட்ரைனிங் ஆக ஆக நல்லா கோலம் வருது.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் கோலப்பொடியே கையில வராது மாமா, போடவே தெரியாது.
ஆ
இப்ப போட
ஆமாம், நிறைய பேர் கோலம் போடவே முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்கிற?
அது டெய்லி போட்டே இருந்தா வந்துருங்க. எனக்கே ஃபர்ஸ்ட் இந்த கோலப்பொடியே கையில எல்லாம் வராது.
ஆ
அதுதான் திட்டு திட்டா திட்டு திட்டா விழுகும்.
ஆ
அப்புறம் போட போட ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, சரி போட்டு முடி.
ஆ
ஐ சூப்பராக போட்ட காயத்ரி.
சூப்பரா போட்டேன்னா
ம், இங்கே ஒரு ரவுண்டு போடு இப்படி.
நடுவால போடுவேன்,
ம்
ரவுண்டு போடுவேன்.
ம் ஓ, இப்படி போடுவியா?
ம்
நல்லா இருக்கு.
ம்.
கலர் பொடி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கு.
ஆமாம்மா.
சரி விடு, இன்னைக்கு போய் கலர் பொடி வாங்கிட்டு வந்து கோலம் போட்டலாம்.
ஆ போடுறோம்.
ஆ போட்டாச்சு, அவ்வளோதானே ஃபினிஷிங்.
ஆ ஃபினிஷிங் மஞ்சள் குங்குமம் மட்டும் வைப்பேன்.
சரி, மஞ்சள் குங்குமம் மட்டும் வைப்பியா?
ஆ ஆமாம்,
சரி, ஃபினிஷிங் ஓவர். தம்பி குட்டி அவ்வளோதான், பொறுமை இழந்து விட்டார். வாங்க, நீ வாக்கரை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா வாக்கரை.
வாங்க உள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வீடியோ, இதோட வீடியோ முடியுது. எந்த மாதிரி வீடியோ வேணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுற அத்தனை பேத்துக்கு ரொம்ப நன்றிகள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.